எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWithDharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் GS test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குரூப் 4க்காக ஏற்கனவே தமிழ் பேட்ச் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் பேட்ச் வந்து அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகுது, தமிழ் டெஸ்ட் பேட்ச். இப்போது இதில் GS test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். யூனிட் 1லேருந்து 6 வரைக்கும் கவர் ஆகும். ஸோ உங்களுக்கு தெரியும், யூனிட் 1லேருந்து 6னா science, history, polity, economic geography, INM, அப்புறம் யூனிட் 6, யூனிட் 5லேயே வந்து இன்க்ளூட் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு பொருளாதாரத்தையுமே எக்கனாமியோட சேர்த்து. ஸோ அப்போ யூனிட் 1லேருந்து 6 வரைக்கும் ஜிஎஸ் பார்ட் ஃபுல்லாகவே இதில் கவர் பண்ணுவோம். கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் இதில் இன்க்ளூட் ஆகாது. கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது நெக்ஸ்ட் மந்த் 9ஆம் தேதி. இந்த வருஷம் அக்டோபர் 1லேருந்து அடுத்த வருஷம் செப்டம்பர் 30 வரைக்கும் உங்களுக்கு 1 இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். Daily current affairs, monthly current affairs PDF, weekly test, monthly டெஸ்ட்னு. இதில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா GS test batch தான் நம்ம பார்க்குறோம். யூனிட் 1லேருந்து 6 வரைக்கும். ஸ்டார்ட் டேட் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா 1ஆம் தேதி அக்டோபரில் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். 9ஆம் தேதி அக்டோபர் 2026 நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் 1 இயர் ப்ளஸ் அதோட சேர்த்து ஒரு 7 டேஸ் வந்து கூடுதலாக வரும், 8 டேஸ் வந்து கூடுதலாக வரும். சரிங்களா? ஸோ 1 இயர் பேட்ச் இது. லாஸ்ட் டேட் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் 26 லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கணும். டெஸ்ட் வந்து அக்டோபர் 1ல் தான் ஸ்டார்ட் ஆகும். அதோட schedule தான் பார்க்க போகிறோம். schedule லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அதில் 59 டெஸ்ட் வந்து கவர் ஆகும். ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் 50 கொஷின் கேட்போம். ஒன்லி தமிழ் மீடியம் மட்டும்தான் இப்போ ப்ரொவைட் பண்ணுறோம். இங்கிலீஷ் மீடியம் ஆட் பண்ணுறதா இருந்தால் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் 1 உங்களுக்கு யூனிட் 6லேருந்து இருக்கும். யூனிட் 6 தான் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணி ஆரம்பிப்போம். ஹிஸ்ட்ரியில் யூனிட் 2, யூனிட் 5, யூனிட் அப்புறம் 9, அதில் எந்தெந்த பார்ட் படிக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். அதே மாதிரி அக்டோபர் 7 அடுத்த டெஸ்ட் இருக்கும், எத்திக்ஸு. ஸோ யூனிட் 1, 3, 4, 5 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணி எந்தெந்த யூனிட் படிக்கணும், எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். டெஸ்ட் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். டெஸ்ட்டு லிங்க்கும் பிடிஎஃப்பும் கொடுப்போம். படிக்கிறதுக்கு லிங்க் கொடுத்துருவோம், படிக்கிறதுக்கு புக் லிங்க். நெக்ஸ்ட்டு டெஸ்ட் எப்படி நடக்கும்னா டெஸ்ட்டுக்கு லிங்க் கொடுப்போம், ப்ளஸ்ஸு பிடிஎஃப்பும் கொடுப்போம். ஸோ பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ இருக்கும். ஸோ அகேன் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணால் பிடிஎஃப் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணி சேஃபாக வச்சுக்கலாம் பிடிஎஃப்பை. லிங்க்கை பொறுத்த வரைக்கும் லிங்க் 8 PM share பண்ணுவோம். 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் லிங்க் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். குவிஸ் அட்டன் பண்ணுற மாதிரி தான். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஆன்சர் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க லாஸ்ட்டாக அப்படின்னா உங்களோட ஸ்கோர் என்னென்னு பார்த்துக்கலாம். அதுக்கு தான் லிங்க் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இது இந்த வருஷம் அக்டோபர் 1ல் ஸ்டார்ட் ஆகி அடுத்த வருஷம் அக்டோபர் 9ல் தான் வந்து முடியும். ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு 3 இருக்கும். ஸோ ஸ்லோவாகவே இப்போ புதுசாக பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த பேட்ச் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 1 இயருக்கு நீங்கள் படிக்கும்போது டெஃபினட்டாக வந்து நல்லா ஸ்கோர் பண்ணலாம். நல்லா பொறுமையாக எகைன் அகைன் ரிவிஷன் பண்ணுறது அந்த மாதிரி உள்ளதுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பேட்ச்சு. ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர், அதாவது GPay, Phonepe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். schedule கொடுத்துருவோம். schedule வைஸாக டெஸ்ட் நடக்கும். வேறு ஏதாவது டவுட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம், கால் பண்ணலாம், இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.